ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பிளாக்னா ஆடி வந்து ரெண்டாம் வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு திருவிளக்கு பூஜை வீட்டில் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆடி மொதல் வெள்ளிக்கிழமைலேருந்து நான் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 5 வெள்ளிக்கிழமையும் வந்து ஆடி மாதத்தில் பண்ணால் ரொம்ப விசேஷமானது. அதனால் இன்றைக்கி ரெண்டாம் வெள்ளிக்கிழமை வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு வாழை இலை வச்சுட்டு பச்சரிசி அழகாக நிரப்பிட்டு அதில் வந்து குத்து விளக்கு வச்சுட்டு குத்து விளக்கு பக்கத்துலேயே வந்து விநாயகரை வச்சுக்கினேன். விநாயகருக்கு வந்து பன்னீர் ரோஸ் பூ வச்சுட்டு முல்லைரும்பு பூ வந்து குத்து விளக்குக்கு அழகாக சுற்றிக்கினேன். அந்த முல்லைரும்பு பூ வெயிட்டு வச்சா அது கீழே விழுந்துரும் விநாயகர். இது வந்து இந்த இந்த கல் புள்ளையார் மாரி சொல்லுவாங்க பாரு, மண் புள்ளையார் மாரி அந்த விநாயகர். அது எப்படி சொல்கிறது, அந்த சாப்பீஸ்லாம் இருக்கும் அதுமாரி இருக்கும் அது. அதனால் அது கீழே அழகாக வச்சுட்டு என் பையன் டூரில் வாங்கின்னு வந்தான் அந்த விநாயகர். முருகர் சிலையும் விநாயகர் சிலையும் கன்னியாகுமரியில் வாங்கின்னு வந்தான். ஸ்கூலில் படிக்கல ஃபிஃப்த்து படிக்கக்குள்ளே போய் வாங்கின்னு வந்தான். அது அப்படியே இந்த சாப்பீஸ் பவுட்ரு மாரியே இருக்கும். ஆனால் அது என்ன, அது எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல அந்த விநாயகர் பேர். அதனால் அது வெயிட் தாங்காது, அதனால் தக்கையாக தான் இருக்கும். அதனால் அந்த பூ தாங்காது, விழுந்துடும். அதனால் ஒரு பூ பன்னீர் ரோஸ் வச்சிட்டேன். நெய்வேத்தியமாக வந்து பால் வச்சுக்கிறேன். தாம்பலம் வந்து ஜாக்கெட் பிட்டு வளையல் தாலி சரடு வச்சு தாம்பலம் ஒன்று ரெடி பண்ணி அங்கே பக்கத்துலேயே குத்து விளக்குக்கிட்டே வச்சிட்டேன். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டு 5 முகங்கிற விளக்கு என்கிட்ட இருக்குது. அதில் வந்து திரி போட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றேன். இது வந்து அம்மா கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்த விளக்கு வந்து கொஞ்சம் வளைஞ்ச மாரி இருந்து சொல்லிட்டு அது போட்டுட்டு இது வீடு குத்தனம் போகிறக்குள்ள மாற்றிட்டு இது இந்த கேரளா மாடல் விளக்கு மாரி இது. நான் அந்த 5 முகம் வச்சோமே கேரளா முகம், கேரளாலலாம் இருக்கும் பாருங்க, அந்த விளக்கு மாரி வாங்கி கொடுத்துட்டாங்க வீடு குத்தனம் போகிறதுக்கு. அதனால கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்கும் அந்த விளக்கு. அது சூப்பராக எனக்கு பிடிச்சதுன்னு சொல்லிட்டு வாங்கின்னு வந்துட்டேன். அந்த விளக்கு தான் விசேஷ டைம்லாம் ஏற்றுவேன். அந்த விளக்கு போன வாரம் வந்து குத்தி எங்கள் வீட்டுக்காரர் ஐயப்பன் கோயிலில் வாங்கின்னு வந்த விளக்கு வச்சு போன மொதல் வெள்ளிக்கிழமை வந்து அதுமாரி வச்சு பூஜை பண்ணிட்டேன். இப்போ இது மேலேருந்து எடுத்து விளக்கி அழகாக ரெடி பண்ணி வச்சிட்டேன். வத்திலாம் காமிச்சிட்டு விநாயகர் குலதெய்வத்தெல்லாம் மனசில் வச்சுன்னு வத்தி காமிச்சிட்டு குத்து விளக்கு காமிச்சிட்டு ஒரு வெத்தலையை வச்சுட்டு குங்கும அர்ச்சனை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு விநாயகர் வந்து விநாயகரே போற்றி விநாயகரே போற்றின்னு சொல்லிட்டு குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு குலதெய்வத்தையும் நினச்சிக்கின்னு அதுக்கப்புறம் மகாலட்சுமியே போற்றின்னு சொல்லிட்டு குத்து விளக்குக்கும் வந்து குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு நெய் தீபாவளி காமிச்சிட்டு பூவால் அர்ச்சனை பண்ணிட்டேன். சூப்பராக பூஜை முடிச்சிட்டேன். ரெண்டாவது வாரம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.